வணிக ரீதியாக முன்னணியில் இருக்கக்கூடிய இயக்குநர்களுக்கு பொறுப்புணர்வு வேண்டும். அவங்க என்ன பண்ணணும்னா, ஒரு ரஜினி சாருக்கே பண்ணாலும் சரி, கமல் சாருக்கே பண்ணாலும் சரி, காம்ப்ரமைஸ் ஆகாம அந்த ஹீரோயிசம் திரும்ப திரும்ப நான் சொல்றேன். அன்னைக்கு ஹீரோயிசம் வந்து எம்ஜிஆர் அவர்களும் சிவாஜி அவர்களும் செய்த ஹீரோயிசம் வேறு. இன்னைக்கு செய்யற ஹீரோயிசம் ஒன்னே ஒன்று தான், அடுத்த ஒன்றை சுட்டு கொல்றது. நான் இன்னைக்கு சொல்றேன், நான் ஒரு கதாசிரியருங்க. நீங்க நான் சொல்றேன், நம்ம சினிமாவை பாருங்க, நீங்க எத்தனை படம் போனாலும் பாருங்க, என்னென்னமோ சொல்லுவாங்க கதையை, கடைசியில் ஒரு தனிப்பட்ட ஒருத்தனை கொல்றதோ தான் கிளைமாக்ஸாக இருக்கும், வேற ஒண்ணுமே இருக்காது அதுல. ஒருத்தன் தான் வில்லன், அவன் ஆரம்பத்துலேருந்து ஹீரோவுக்கு தொந்தரவு கொடுப்பான், இவன் போய் பிரச்சனை பண்ணுவான், கடைசியில் அவனை போய் கொல்லுவான். இந்த ஒருத்தனை கொல்றதுனால சமுதாயத்துக்கு தீர்வு வந்துருமா? நான் கேட்குறேன் கேள்வி. ஒருத்தனை கொல்றதுனால, ஒரு ஹீரோவை ஒரு போய் ஒரு வில்லனை கொல்றதுனால இந்த சமுதாயத்துக்கு தீர்வு கிடைக்காதுங்க. பிரச்சனையை கொல்லணும். இந்த வில்லன் இல்லைன்னா இன்னொரு வில்லன் வருவான். அப்ப இதையெல்லாம் அவர்கள் வந்து இந்த இயக்குநர்கள், இன்னைக்குள்ள இயக்குநர்களும் நாளைய இயக்குநர்களும் புரிந்து கொள்ளணும். அவர்கள் பேலன்ஸ் பண்ணணும். சொல்றது ஈஸியா இருக்கலாம், அப்படி சொல்லிட்டு போயிருவையா அப்படின்னு சொல்றது ஈஸியாக இருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு ஆத்மாத்மான கதைகளை வைத்துக் கொண்டிருக்கிறவர்கள் ஒரு மிகப்பெரிய ஏற்கனவே பழக்கப்பட்ட அந்த இயந்திரம், இந்த இயந்திரம் தான் அது, அப்படியே பழக்கப்பட்ட இயந்திரத்துக்குள்ளார பயணப்படும் பொழுது அங்கே அவர்கள் காம்ப்ரமைஸ் ஆகக்கூடிய கட்டாயமான கழுத்தை நெரிக்கக்கூடிய பல விஷயங்கள் வரும், பயங்கரமான போராட்டம் வரும். ஆனால் அந்த இடத்துல படைப்பாளி தன்னை விட்டு கொடுக்காமல் நிலையாக நின்று அவர் தன்னோட படத்தை எடுக்கும் பொழுது அவர்கள் வெற்றி பெறுவார்கள்.